கெமினி விகாரி அந்த பேரை போட்டு வீதியை கெமினி வீதி அங்கால போட்டு வைக்கிறோம். ஆனால் நாங்கள் பாய்க்கிறோம் நம்ம தம்பி வீதியை தான் நாங்கள் பாய்ச்சி கொண்டே இருக்கிறோம்.
அப்போ இதுக்கு சம்மந்தப்பட்டவர் ஹெலிகாப்டர் ஒன்றை வேண்டி தந்தா இந்த சுடலைக்கு போயிடுறாங்கிறது கொஞ்சம் வசதியாக இருக்கும்னு நான் சொல்கிறேன்.
இப்போ சின்னஞ்சிறுதல் பள்ளிக்கூட பிள்ளைகள் எல்லாம் போய் கடக்க கொள்ளைக்க அதெல்லாம் தெரியாது, சில சின்ன நிலை தெரியாது.
இப்போ வெளியேறி போகிற மாதிரி இது ஒரு பானை மாதிரி இல்லை கிடாக்கு. அப்போ இதுக்கு ஒரு வழி செய்ய வேணும்.
ஆனா எங்களுக்கு தேவை எங்கட மக்களின் பாதுகாப்பு.
அப்போ அந்த உறவு கூட வச்சு கவனிக்க இல்லை, அடித்து சரி அது கஷ்டப்பட்டது.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூகவலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம், ஒன்றே செய் நன்றே செய், அதையும் இன்றே செய்.
சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சமூகவலம் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு நான் நிற்கிற இந்த இடம் ஒரு அழகான விவசாய கிராமம், வலிகாமம் பிரதேசத்தினுடைய மாவிட்டபுரம் பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய வீமன்காமம் பழை என்கின்ற ஒரு பிரதேசத்தில் தான் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், பொதுமக்கள் சில அடிப்படை பிரச்சனைகளை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய வீதிகள் பற்றை மண்டியதாக காணப்படுகின்றது. காரணம், பல தசாப்தங்களாக இங்கே யுத்த சூழ்நிலை காரணமாக மக்கள் இங்கே வாழ்ந்திருக்கவில்லை. பின்னர் தான் மீள குடியமர்த்தப்பட்டார்கள். இதன் காரணத்தினால் இங்கே இருக்கின்ற பெரும்பாலான மக்கள் குடியிருப்புகள் பற்றைகளால் சூழ்ந்து காணப்படுகின்றது. அவை முறையான பராமரிப்புக்கு உட்படுத்தப்படவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. அத்தோடு இருக்கக்கூடிய இந்த குளம் கட்டுகள் இல்லாமல் ஒரு பாதுகாப்பற்ற நிலைமையில் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அத்தோடு மேலும் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் தோட்டம் செய்வதற்கு ஆர்வமாக இருக்கின்ற போதிலும் இங்கே இருக்கக்கூடிய தோட்டக்காணிகள் அவர்களுக்கு கிடைப்பதில் சில சிக்கல்கள் இருக்கின்றது என்று கூறுகிறார்கள். தோட்டங்களிற்குள்ளால் சென்று வருவது கூட சில கடினமான விடயங்களாக இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இது போன்ற பல பிரச்சனைகள் இங்கே ரயில் கடவைகள் இருக்கின்றது, பாதுகாப்பற்ற ரயில் கடவைகளாக அவை காணப்படுவதாக கூறுகின்றார்கள். இது போன்ற பல்வேறு விடயங்கள் மக்கள் பிரதிநிதிகளால் கண்டுகொள்ளப்படாமல் இருக்கின்றது என்கின்ற ஒரு பிரதான குற்றச்சாட்டையும் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் இந்த சமூக வலத்தில் பார்க்க போகின்றோம். இவற்றுக்கான தீர்வுகளை யார் வழங்கப் போகின்றார்கள் என்பதனையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கின்றது. வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். இங்கு காணப்படும் குத்தியாவத்தை குளத்தின் ஓரப்பகுதியோடு வீதி அமைந்துள்ளது.
ஆனால் குளக்கரை பகுதி கொங்கிரீட் கட்டு எதுவும் இல்லாமல் காணப்படுவதால் வீதி உடைந்து விழும் நிலை காணப்படுகிறது. அத்துடன் குறித்த குளம் துப்புரவாக்கப்படாமல் பற்றைகள் சூழ்ந்து காணப்படுகிறது. இக்குளத்தை சூழ வயல்கள் காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வயலுக்கு தண்ணி கொண்டு போகும் வகையில் இக்குளம் புனரமைக்கப்பட்டால் விவசாயத்திற்கு அது பேருதவியாக இருக்கும் என விவசாயிகள் தெரிவித்தனர்.
இந்த குளக்கட்டுக்கு மேலே தான் இந்த வீதி வருது. இந்த கரையாலே நீ குளம் தண்ணி நிற்கிற நேரம் ஆடு மாட்டு இந்த கரையால் இறங்குறது, மற்ற வாகனங்கள் இந்த வைக்க வாகனம் வர இந்த காரணங்களால் இந்த குளக்கட்டு இடிக்கிற நிலையில வந்திருக்குது. அப்போ சில நேரம் இந்த குளக்கட்டு பக்கம் இடிஞ்சேன்னா குளத்துக்கெல்லாம் வர போக வேண்டிய ஆட்டம் வரும். அப்போ இந்த குளக்கட்டுக்கு அடியிலே இருந்து கொங்கிரீட் போட்டு ஒரு சிவர் ஒன்று எழுப்பி அங்கால ரோட்டை போட்டால் அந்த வீதி சேதமடையாக இருக்கும்.
இந்த குளம் சுற்றி ஒரு முட்டி மாதிரி கட்டிக்கிறாங்க தெரியும். இதுக்கு ஒரு பேக்கால் இருக்க வேணும், தண்ணி வந்து இதுக்கு போய் வெளியேறக்கூடியதாக இருக்க வேணும் தெரியும். இது பெரிய 100 வருஷத்துக்கு மேலால எங்களை தாத்தா பாட்டன் பூட்டன் காலத்திலே இருந்தே இருக்குது. இதுல இருந்து இறைச்சி விவசாயம் செய்தவையா தெரியும். அப்போ கால்நடை எல்லாம் இதுக்கு தண்ணி வைக்கிறது. இது வேக்காலம் கிடந்ததா, வேக்காலம் அந்த வரத்து தண்ணி வந்து இப்போ வெளியேறி போகிற மாதிரி இது ஒரு பானை மாதிரி இல்லை கிடாக்கு. அப்போ இதுக்கு ஒரு வழி செய்ய வேணும்.
ரோட்டுக்கரை இருக்குல்ல, ரோட்டுக்கரை தூணி சத்தி கட்டணும். அந்த என்னென்ன தண்ணி அடிச்சு ரோட்டு இடிஞ்சு போடும். அது குளத்துல இருந்து இறைக்கலாம். எங்களுக்கு அந்த நிலம் தண்ணி கிணறு தண்ணி வத்தாது, நில ஊற்று கூடவே இருக்கும். குளம் கொஞ்சம் அகலிப்பிக்கும், கீழே கீழே அகலிக்கணும், அகட்டே இல்லாது. அங்கால தான் தோட்டக்காரர் அங்கால வயல்காணிகள் அகட்டே இல்லாது தாளமாக்கும்.
குளத்தை அண்டிய பகுதி வந்து விவசாய நிலங்கள், அது வயல் நிலங்களை விட்டது. ஆகவே அந்த குளத்தில் நீர் சேகரிக்கிற மூலம் நிலக்கீழ் நீரை நாங்கள் சேகரிப்போம்னா நன்னீரை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நன்னீர் வளம் குறைந்து கொண்டு போகுதுன்னு சொல்லி கிளிநொச்சியிலேருந்து தண்ணி வரணும்னு கேட்கிற நேரத்தில் அந்த குளங்களை, இவ்வாறான குளங்களை நீர் பகுதிகளை நாங்கள் திருத்துவதன் மூலம் எங்களுடைய நிலக்கீழ் தண்ணியை சேமித்து எங்களுடைய நிலவளத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும்.
இப்பகுதியில் காணப்படும் வீமன்காமம் பொன்னுசீமா வீதி கிரவல் நிரப்பப்பட்ட நிலையில் புனரமைப்பின்றி காணப்படுகிறது.
அது இப்போ 2-3 வருஷமாக வீதி போட போகிறோம்னு சொல்லி கிரவலை கொண்டு வந்து எல்லாம் பரவி இறுக்கி போட்டு அது அப்படியே வீதி போடப்படாமல் இருக்கு. என்ன காரணம்னு தெரியல, அரசாங்கம் என்னன்னு தெரியல.
சும்மா கிஜாவளி அடித்து விட்டு கிடாக்கு. மழை நேரத்தில் மோட்டர் சைக்கிள் போக இயலாது, சறுக்கி விழுந்து போகும். அது என்னத்துக்காக கிரவல் போட்டு அது சும்மா அப்படியே கிடந்திருந்தாலும் பரவாயில்லை, கல்லோடு மோட்டர் சைக்கிள் மழைக்கு போக ஒரு பக்கம் இழுத்து கொண்டு போகும். அந்த வெள்ளை இங்கே தைக்கிறவனாலும் பரவாயில்லை, அது நம்ம களி மாதிரி அப்படி இழுத்து கொண்டு அதில் கணவர் விழுந்து காலுகள் எல்லாம் விரைஞ்சு போட்டு இருக்கிறேன்.
கிரவல் ரோட் வந்து போடாமல் இருக்கிறதால வந்து அந்த மழை கூடிய நேரங்கள் இருக்குல்ல, மழை கூடிய நேரங்கள்ல அந்த சறுக்கி ஆக்கள் விழக்கூடிய ஆக்சிடென்ட் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது.
இந்த வீதி கிரவல் பறைக்கப்பட்டிருந்த நிலைமையில் பிறகு நடைபெற்ற பதவி மாற்ற ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து அந்த வீதி செய்யப்படாமல் இப்பவும் இருக்கின்றது. அது உண்மையாக மக்களுக்கு பிரதான வீதியாக இருக்கிற அந்த வீதி திருத்தப்பட வேண்டும்.
பொன்னுசீபா வீதி புகையிரத பாதையில் மிதக்கும் இடத்தில் பாதுகாப்பற்ற புகையிரத கடவை ஒன்று காணப்படுகிறது. சில காலத்துக்கு முன்னர் தடைக்கம்பம் இந்த இடத்தில் போடப்பட்டிருந்ததாகவும் கண்காணிப்பாளர்கள் கடமையில் ஈடுபட்டதாகவும், ஆனால் இப்போது தடைக்கம்பமும் இல்லை, கண்காணிப்பாளர்களும் இல்லை எனவும் மக்கள் தெரிவித்தனர். மேலும் இதே போன்று மாவிட்டபுரம் கடவையும் பாதுகாப்பின்றி காணப்படுவதாகவும் கடந்த காலங்களில் மரணங்களை ஏற்படுத்திய விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் மக்கள் தெரிவித்தனர்.
இங்கேருந்து போய்களில் கடவை தெரியாது, டக்குன்னு திரும்பினோன்னா கடவை தெரியும். அப்போ அதுக்கு கண்டிப்பாக முன்னே கொஞ்சம் காலம் கேட் போட்டு ஒரு ஆள் நின்றது, இப்போ உதவி இல்லை. அதுக்கு கண்டிப்பாக 24 மணி நேரம் ஆள் போட்டு அது இருக்கணும்.
அது இது பெரிய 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 பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் ரோட்டை கடக்கிறேன்டா, கேகேஎஸ் ரோட்டை கடக்கிறேன்டா, எங்கேயும் ரயில் பாதையை கடந்து தான் போகணும். அதுக்கு ஒரு அந்த ரயில் வார நேரத்தினாலும் ஒரு காப்பாளர் ஒரு ஆளை போட்டு அதுக்கு என்னாலும் ஒரு நடவடிக்கை எடுக்க வேணும்.
அது நடுக ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் அதில் மோசம் போனது. உடனே ஆள் சரி அது ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு அறிவிக்க கொடுத்தனால அந்த எந்த நடவடிக்கையும் எடுக்க.
இதுக்கு 3 பேர் பாதுகாவலர் இருக்கணும். ஆனால் அதில் ஒருவன் தான் வந்து ஒழுங்காக செய்கிறான், மற்ற 2 பேரும் இங்கே வாரதே இல்லை. இப்போ கிட்டத்தட்ட 2-3 மாதமாக 2 பேர் வாரது இல்லை. அந்த சம்பளம் எங்கே போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு தேவை எங்களோட மக்களின் பாதுகாப்பு. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஒன்று எங்களுக்கு வேணும். டிராக்டர் பெட்டியை கொண்டு மாவட்டம் ஸ்டேஷன் அடியில் விட்டது. இதே மாதிரி ஒரு இது நடந்து மனித உயிர்கள் பலி கொண்டதன் பிறகுதான் இவன் ஆக்ஷன் எடுப்பினான்.
மற்ற மாவட்டம் போயிடுறத கடவைக்கும் கண்டிப்பாக கடவை போடணும். என்று அதில் முன்னுக்கு ஒரு ஆள் இறந்திருக்கிறார். அவர் விறகு கட்டி கொண்டு போய்களில் அந்த சிக்னல் எல்லாம் ஒழுங்காக வேலையாது, சில நேரம் வேலையும் சில நேரம் வேலையாது. அந்த ஆள் போய்களில் ட்ரெயின் அடிக்க போட்டது. சில வேளையில் சிக்னல் கால் நேரம் வேலை சும்மா வேலையை கொண்டிருக்கும். அப்போ அதால சில நேரம் சிக்னல் வேலையாக சில பொருட்படுத்துறது, சில நேரம் அது வேலையாக ட்ரெயின் வந்துடும்.
ரயில்வே கடவை இப்போ நான் அறிஞ்ச உயிரை இந்த மாவட்டம் அதுக்கு 3 பேர்ட்ட 4 பேர்ட்ட உயிர் பலியாக போச்சுது. இதுக்கு ஒரு பாதுகாப்பு ஒன்றும் இல்லை. பிள்ளைய பள்ளிக்கூடம் ஏற்ற போ அரை மத்தியானம்டா புள்ள ரோட்டில் நிற்கும். பள்ளிக்கூடத்தை பூட்டி போட்டு அப்போ அது வரைக்கும் அந்நேரம் பார்க்க மாட்டேன். போனால் அது என்னடா வீட்டை இந்த என்ன பவுல காண இல்லையண்டா அது கரண்ட் நின்றாலும் சிக்னல் வேலை ஏதோ நிற்குது.
முன்னைய காலத்தில் போலீசாரால் பாதுகாப்புக்கு உத்தியோகத்தை நியமிக்கப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது அது நியமிக்கப்படாமல் இருப்பதும் ஒரு இப்பொழுது 2 சர்வீஸ் நடக்கிறபடியாக ரயில்வே பாதுகாப்பு குறைவான நிலைமை தான் காணப்படுகிறது. உடனே செய்யப்பட வேண்டும்.
இங்கு காணப்படும் மாவடி வீதியிலிருந்து ஆரம்பித்து தையிட்டி நோக்கி செல்லும் வீதியொன்றில் பிரதேச சபையால் போடப்பட்ட மின் விளக்குகள் பழுதடைந்து போயிருப்பதாக மக்கள் தெரிவித்தனர். இரவில் சன நடமாட்டமுள்ள வீதியாக இது காணப்படுவதனால் தாம் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் தெரிவித்தனர்.
சரண மாட்டம் இரவிலையும் சரியான சரண மாட்டம். ஆனால் இதில் இப்போ லைட் முன்னுக்கு ஆரம்பத்திலேயும் இருக்கா கொண்டு ஆரம்பத்துலேயும் போடல, அப்புறம் இடையில இருக்கா பிரதேச வந்து இல்லாத ஒரு லைட்டை போட்டு பெருசாக கட்டணும். இப்படி உங்களால் லைட்டை போடாச்சு நல்ல வெளிச்சமாக இருக்குது. இப்போ சந்தோஷம் கொண்டு கட்டணும், அவ்வளோதான். அப்புறம் கொஞ்சம் நாள் ஒவ்வொரு பல்பா சுட சுட மாற்று வேறு இல்லை, ஒன்றும் இல்லை.
சூரியன் சார் இருந்தார், இது பிரதேச தவிசாளர் இருந்தார். அப்போ ஃபோன் பண்ணி சொன்ன உடனே உடனே வந்து மாற்றி மாற்றி எல்லாம் செய்கிறது. இப்போ அவற்றை இது பதவியை இல்லையா? அப்போ இப்போ எங்களோட ரோட்டு முழுக்க இருளால் மூழ்கி கிடக்கும், எல்லா பல்பும் பழுதாக போச்சு. இதால அந்த திருடுற கள்ளத்தை தொல்லியலும் கூட மாடுகள் அதை கூடுதலாக களவு போடுறது, மற்ற தோட்ட கிணறு வழிய மோட்டர்கள் பைப்புகள் எல்லாம் களவு போடுறது.
பொருள் பண்டங்கள் நாங்கள் தோட்டங்களுக்கு விடுவோம். அதனால இப்போ லைட் இருந்தால் நியாய உழைச்சா கொண்டா கள்ள பிரச்சனை நாங்கள் கிளம்பி கிளம்பி பார்ப்போம். ஜிஎஸ்க்கு சொல்லியிருக்கிறோம். இப்போ மற்ற போலீஸ் ஸ்டேஷன்கள் அறிவிச்சிருப்போம்.
மக்களுக்கு அந்த வீதி விளக்குகள் திருத்தப்பட்டு அவர்களுக்காக அந்த மக்களுடைய முன்குடியேற்றத்தின் பாதுகாப்புக்கு ஏற்படுத்தப்பட வேண்டும். ஆனால் இப்பொழுது நீண்ட காலமாக சபைகள் இல்லாமல் இருக்கின்றமையால் மக்களுடைய கோரிக்கைகள் செவிமடுக்கப்படாமல் இருக்கின்றது, மக்களுடைய குறையாக இருக்கின்றது.
இதேவேளை மாவிட்டபுரம் வீமன்காமம் மகா வித்தியாலயத்திற்கு அருகாமையால் செல்லும் தம்பகத்தம்பி வீதியும் இதுவரை திருத்தப்படாமல் காணப்படுகிறது.
எங்கள் மகாவித்தியாலயத்துக்கு பக்கத்தால் போகிற வீதி, அங்கே சிவன் வாசலில் போய் ஒரு குமார கோயில் அது எல்லாம் தாண்டி போகுது. மருதபுர வள்ளி அந்த நேரம் வந்து அதெல்லாம் தங்கி இருந்தவா. அதில் தங்கி இருந்து தான் முருகனை வழிபட்டு கீரிமலை குளிக்கிறது கொள்றெல்லாம் அதில் தங்கி இருந்தான். அதோட இருந்த பிள்ளையாரை எடுத்து போட்டு அதுக்காக புத்தரை வச்சு புத்த விகாரை ஆக்கி கிடக்கு. கெமினி விகாரி அந்த பேரை போட்டு வீதியை கெமினி வீதின்னு அங்கால போட்டு வைக்கிறோம். ஆனால் நாங்கள் பாய்க்கிறோம் நம்ம தம்பி வீதியை தான் நாங்கள் பாய்ச்சொண்டே இருக்கிறோம்.
இல்லை, அது வீதியில் விகாரி என்ற பேரிட கெமினி விகாரி என்ற பேர் மட்டும்தான் போட்டிருக்கு. வீதிக்குரிய பேராக இல்லை, அந்த விகாரையை அடையாளப்படுத்துறதுக்காக போட்டிருக்கணும். ஆனால் வீதிகள் பேரிடப்படைக்க அது ஆட்டோமேட்டிக்காக இல்லாமல் போகும்.
இப்பகுதியில் காணப்படும் மயானம் ஒன்று புதிதாக கூரை அமைக்கப்பட்டுள்ள போதும் வாசல் பகுதி உட்பட சுற்றுப்புறம் முழுவதும் பற்றை சூழ்ந்து காணப்படுவதால் இறுதிச் சடங்கு நிகழும் சந்தர்ப்பங்களில் சிரமங்கள் ஏற்படுவதாக மக்கள் கவலை தெரிவித்தனர். மேலும் தண்ணீர் வசதி இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. பற்றைகளை துப்புரவாக்கும் பணி பல காலமாக இடம்பெறவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது.
மயானத்தில் பாருங்க, கட்டிடமெல்லாம் கட்டி எல்லாம் ரெடியாக இருக்குது. ஆனால் இதுக்கு போய் உள்ள அளவுக்கு பத்த காடாக கிடக்கு. இந்த காட்டுக்காடை என்னென்று ஒரு ஒரு அடக்கம் செய்ய கொண்டு போகிறது ஒரு ஆக்களை. அப்போ இதுக்கு சம்மந்தப்பட்ட பேர் ஹெலிகாப்டர் ஒன்றை வேண்டி தந்தா இந்த சுடலைக்கு போயிடுறாங்கிறது கொஞ்சம் வசதியாக இருக்கும்னு நான் சொல்கிறேன்.
சித்த வீட்டுக்காரர் அதை செலவழிச்சு 10 ரூபாய்க்கு கொண்டு எரிக்க வேண்டிய கட்டம் கிடந்தது. தண்ணி வசதி இல்லை.
இதே போல் அந்த வீமன்காமத்தில் இருக்கிற மயானத்துக்குரிய பாதை தார் வீதியாக இடப்பட்டிருந்தாலும் அந்த அருகில் உள்ள பற்றைகள் இப்பொழுது ஒரு வருடத்துக்கு மேலே எங்களுடைய ஆட்சி காலம் முடிந்து அது பற்றைகளாக காணப்படுவது, மக்கள் செல்ல முடியாத நிலை காணப்படுகிறது. ஆனால் மக்கள் கோரிக்கை விட்டும் இதுவரை செய்யப்படவில்லை சொல்லப்படுகிறது. ஆனால் அதை அவர்கள் தங்களுடைய உத்தியோகத்தர் மூலம் செய்து வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
இவ்வாறான அபிவிருத்தி பிரச்சினைகள் தொடர்பாக இப்பிரதேசத்தில் உள்ள மக்கள் பிரதிநிதிகளின் செயற்பாடுகள் எப்படி இருக்கிறது என்று நாம் வினவிய போது,
எல்லா கட்சியும் அதே நிலை தான். இல்லைன்னு தங்க தங்க வைத்த என்ன போகிறது ஒழிய தங்கள்ட பாட்டப்பாக்கள் தமிழ் மக்களுக்காண்டி எவருமே இல்லை. என்னுடைய காணி அங்கால சிவனுக்கு முன்னாலே கொஞ்சம் காணி, அது பழைய பக்கம் தம்ப தம்பி வீதிக்கே கிடக்கு, அது உத்தான் விட்டது. அது விளக்கு மேலே கேட்டு நான் போய் கண்டு என்ன மாதிரி எங்களை பக்கம் இப்போ விடுவாங்க விடுவாங்கன்ட்டு உங்களுக்கு தான் இப்போ எல்லாம் தாராங்கன்னு எனக்கு அவசரப்படுறீர்கள். முதல் இதெல்லாம் கதைக்கிறதுக்கு ஒரு நேரம் இருக்குது, ஆஃபீஸில் நேரம் இருக்குது, எல்லா நேரமும் எல்லாம் கதைக்கலாம் கொண்டார். அதுக்கு அப்படியான விளம்பரம் நான் கதைக்க வேலை இல்லை. மகாவிஷ்ணு சொன்னது.
இப்பிரச்சினைகள் குறித்து வினவுவதற்காக வலிகாமம் வடக்கு பிரதேச சபை செயலாளரை தொடர்பு கொண்ட போது தான் தற்போது அலுவலகத்தில் இல்லை எனவும் பிறிதொரு நாள் அலுவலகத்துக்கு வந்து தன்னை சந்திக்குமாறும் தெரிவித்தார். வலிவடக்கில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் இவ்வளவு பிரச்சனைகளை மக்கள் எதிர்கொள்கிறார்களா என்ற கேள்வி இந்த காணொளியை முழுமையாக பார்த்தவர்களுக்கு நிச்சயம் எழுந்திருக்கும். இம்மக்களின் குறைகள் இதுவரை ஏன் களையப்படவில்லை? இந்த மக்களின் குறைகளை களைய வேண்டிய பொறுப்பில் இருப்பவர்கள் உடனடியாக இவர்களின் பிரச்சனைகளை நேரடியாக சென்று பார்வையிட்டு தீர்வுகளை வழங்க வேண்டும் என சமூக வலமூடாக நாம் கோரிக்கை விடுக்கின்றோம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.